ஆதி குருவே ஆதியோகி.
yoga என்னன்னா ஒன்றி. ஒன்று என்ன, இப்போ நீங்கள் உட்கார்ந்துருக்கிறீங்க, நீங்கள் எது வெளி சுவாசமாக வச்சுருக்கீங்களோ அந்த மரம் உள் சுவாசமாக எடுத்துக்குதா இல்லையா? அவருடைய வெளி சுவாசம் உங்களுக்கு உள் சுவாசமாக இருக்குதா இல்லையா? இதுக்கு ரெண்டுக்கும் ஒன்று இருக்குதா? இந்த ரெண்டு உயிருக்கு உணரல. நீங்கள் இங்கே உட்கார்ந்து அப்படி உணர்ந்தீங்கன்னா என்னுடைய நுரையீரல்ன்றது பாதி தான் இங்கே இருக்குது, இன்னொரு பாதி அங்கே இருக்குதுன்னு நீங்கள் அனுபவபூர்ணமாக உணர்ந்தீங்கன்னா அப்போது நீங்கள் யோகத்தில் இருக்கிறீங்க. நானேன்ற தன்மை தாண்டி நீங்கள் உணர்ந்தா yoga. இது வெறும் மரத்து கூட இல்லை, பிரபஞ்சத்துக்கூடயே உணர்ந்தா உங்களுக்கு யோகின்னு சொல்லுவோம். அதில் முதலாவது யோகிக்கு ஆதி யோகின்னு சொல்லுவோம். அவனுக்கு அப்படியே ஆயிரம் ஆயிரம் பேர் கொடுத்தாங்க மக்கள். இப்போ உங்கள் வீட்டில் குழந்தை இல்லை, ரொம்ப நாள் ஒரு குழந்தை வந்துடுச்சு. உங்கள் வீட்டில் 10 பேர் இருந்தால் 10 பேர் 10 பேர் கொடுக்குறாங்க குழந்தைக்கு, உண்மைதானே? உங்கள் வீட்டில் ரொம்ப குழந்தை, ஐயோ பேர் கொடுக்குறதே வேண்டாம், நம்பர் 1 நம்பர் 2 நம்பர் 3 அந்த சொல்லிடலான்னு ஆகிடும். ஒரே ஒரு குழந்தை இருக்குது, ரொம்ப அன்பாக இருந்தால் 10 பேர் இருந்தால் 10 பேர் கொடுப்பாங்க, ரொம்ப அன்பாயிடுச்சுன்னா 20 பேர் கொடுப்பாங்க. இப்படியே ரொம்ப yogi வரல, கம்மியாக வந்தாங்க. அதனால் மக்கள் அவனை பார்த்து ஒருத்தர் இப்படி கூப்பிட்டாங்க, அப்படி கூப்பிட்டாங்க, அப்படி கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு 1000 பேர் கொடுத்துட்டாங்க. என்னத்துக்கு என்ன அவ்வளோ அன்பாக பார்த்தாங்க, இவ்வளோ மாத்தான ஆள் இருக்கிறானேங்கன்னு பார்த்தாங்க. ஒரு ஒருத்தர் அவருடைய அன்புனாலே ஒரு ஒரு பேர் கொடுத்தே போனாங்க. இன்னும் கொடுத்தே இருக்கிறோம் நாம், புதுசாக கொடுக்கக்கூடாதுன்னு தப்பு ஒன்றும் இல்லை. உங்கள் அன்புனால, நம்ம அன்புனாலே நம்ம ஏதோ செஞ்சுக்குவோம், நம்ம ஒரு உணர்வு வெளிப்படுத்துறதுக்காக. அதுக்கு விஞ்ஞானத்துக்கு வித்தியாசம் இருக்குது. இந்த ஆதி யோகின்னு சொல்கிறது என்னத்துக்குன்னா விஞ்ஞானபூர்ணமான ஒரு ரூபம், அவனுக்கு கொடுத்த விஞ்ஞானம் மக்களுக்கு பரிமாறணும் என்ற நோக்கத்தில் இந்த adiyogi நாம் இப்போ பிரதிஷ்டை பண்ணுறது கூட adiyogi பற்றி ஒரு புத்தகம் வருது, இங்கிலீஷில் தமிழில் கூட வருது. முக்கியமாக இது நாம் மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக. என்னத்துக்குன்னா இது மேலே பார்க்குறத பற்றி இல்லை, கீழே பார்க்குறத பற்றி இல்லை, கடவுள் பற்றி இல்லை, மதத்தை பற்றி இல்லை, நம்ம உள்ளத்தை பற்றி, உள் விஞ்ஞானத்தை பற்றி. இதுக்கு உள் விஞ்ஞானம் செயல்படுத்துறதுக்கு பலவிதமான தொழில்நுட்பத்தை பற்றி நாம் எப்படி வெளியே சூழ்நிலை விஞ்ஞான பூர்ணமாக நடத்துகிறோமோ அதே விதமாக விஞ்ஞான பூர்ணமாக இது கூட நடத்தினா நாம் வெற்றிகரமாக வாழ முடியும் என்ற நோக்கத்தில்.
ஆதிகுருவே adiyogi.